ஐ செல்ல குட்டிங்களா, ஏய் தங்க பிள்ளை, ஏய் சாக்லேட் பேபி, ஏய் ஸ்பைடி ஸ்பைடி பிஸியாக இருக்காரு. ஏய் இவன் வந்து என் குரல் கட்டி இவன் மேலே வராமா. Hi snow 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 பேர் வச்சலாமா இதுங்களுக்கு? மேட்சிங் மேட்சிங்காக வைக்கணுமா? இவ பார், இவ சின்சியராக பால் குடிச்சுங்கிறான். இவன் ரொம்ப சின்சியர். ஆ சீட்டு குலுக்கி போட்டுதாம்மா பேர் வைக்கணும் இவங்களுக்கு. எல்லாரும் சொன்ன பேரையும் சி எழுதி போட்டு சீட்டு குலுக்கி போட்டு பேர் வச்சிடணும். ரொம்ப பிஸியாக சாப்பிட்டுங்கிறாங்க எல்லாரும், இவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. தங்க பிள்ளைங்களா, செல்ல கிளிங்களா, ஏய் படுடி, எங்கடி எழுந்துக்கிற? பால் குடிச்சுங்கிற குழந்தைங்கள விட்டு எழுந்து போகிறாமா அவ. அச்சோ எப்படி கையை காலையும் பரப்பி போட்டுன்னு பார்த்துன்னு தூங்குறான் மாறான். இந்த இவன் பேர் நாமா ஸ்பைடி. ஸ்பைடி துணி இங்கே மேலே, துணி இங்கே இங்கே கிடக்குது, துணி இங்கே கிடக்குது. துணியை விட்டுப்புட்டு இங்கே வா, துணியில் படு, அப்படி பார்த்துக்கோ. செல்லக்கிளி படு படு, அடே இங்கே படுறா, ஏய் அடே போடி, ம் படுறா, இங்கே படு இங்கே படு இங்கே படு இங்கே படு. செல்லக்குட்டி தரையில் போகாத, குளிரும். ஏலே சாக்லேட் பேபி, தூச்சு என்னை பார்த்தா தாண்டி கோட்டாய் விட்டு காட்டுறான் இவன். எவ்வளோ பெரிய வாயடா டே உனக்கு. ஏலே ஸ்பைடி சாக்லேட்டி, ஏ சாக்லேட், ஏ செல்லக்குட்டி தூக்கம் வந்துருச்சா? சரி தூங்கு, உன் தங்கச்சிங்க மேலே படுத்து தூங்கு. அக்காவா தங்கச்சியா தெரில, ஆளுக்கு ஒரு கையை போட்டு தூங்கிட்டாரு.